ப்ரோ படம் நல்லா தான் இருக்கு ப்ரோ. படம் வந்து தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு கேம் மாரி இது ஒரு கேம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது இந்த படம் மூலிமா. Jockey நல்லா இருக்கு படம். இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் மதுரையில் நடந்த சம்பவம்னா இது அப்படியே எடுத்திருக்கிறாங்க. கதை நல்லா நியூ ஹீரோ வச்சு எடுத்திருக்கிறாங்க. நல்லா தான் இருக்குது படம். ஆடுகள் மாதிரி இல்லை, கொஞ்சம் சீன் வரும் ஆடுகள் மாதிரி தான். ஆனால் இது வந்து ஆடு வச்சு ஒரு கேம் இருக்குதுன்னு இந்த படம் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. டப்பிங்னா கிடையாது ப்ரோ, தமிழ்ல ஃபுல்லாக தமிழ் தான். பாட்டு எல்லாமே பங்கம் ப்ரோ. பிடிச்சிருக்கு. ஃபைட் சீனு ரொமான்ஸ் சீன் நல்லா இருக்கு bro. Fight scene romance scene நல்லா இருக்கு.
Jockey படம் பார்த்துட்டு வரேன். உண்மையா சொல்றேன், இந்த படத்தை நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி ஏதோ புது மூஞ்சி நடிக்குதுங்க, சரி ஃப்ரெஷ்ஷா போய் பார்க்கலாம், ஏதோ ஓரளவுக்கு கதையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். பட் வந்து இந்த அளவுக்கு வந்து வைபா நம்மளுக்கு அது ஓரளவுக்கு கிளைமாக்ஸ்லாம் கண்ணில் தண்ணியே வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு கூஸ் மொமெண்டா கொடுத்துருக்காங்க. உண்மையில நல்லா இருக்கு படம். ஆமா ஆமா, அந்த ஆடுகளும் சொன்னீங்கல்ல, அந்த தனுஷ் சேவல் சண்டை எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த கடா சண்டை இருக்குது. அந்த எமோஷன் எவ்வளவு டச் ஆச்சோ அதே அளவுக்கு தான் இதுலயும் இருக்கு. ஃபைனலா உண்மையா கண் கலாய்ச்சிங்க, எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. அந்த மாதிரி இருக்கு. என்ன ப்ரோ? டப்பிங் இல்ல ப்ரோ, அது உண்மையா ஸ்லாங்ல வந்துடுது. நம்ம தமிழ் மதுரை தமிழ்ல பேசுற மாதிரி அதெல்லாம் வருது. அதெல்லாம் எந்த குறையுமே இல்லை, கரெக்டா பண்ணிருக்காங்க. நம்ம ஊர்ல படம் பாக்குற மாதிரி தான். இன்னும் ஊர்ல எல்லாம் பிச்சுக்கும், இங்க சிட்டியை விட ஊர்ல எல்லாம் பிச்சுக்கும். சூப்பரா இருக்கும். கண்ணுல தண்ணி வந்துச்சு ப்ரோ எனக்கு. என்ன சும்மாலாம் வராது. இந்த அளவு டாப் டு பாட்டம் ஒட்டினதுனால தான் அந்த ஃபைனல் எல்லாம் வந்தது. அது நல்லா இருக்கு. நான் கூட அந்த அளவுக்கு இருக்கான்னு தான் நினைச்சேன் உண்மையிலேயே. இது பாரு, இப்போ வர ரீசன்ட் மொக்க படத்துல இது ஒரு பெஸ்ட் படம். சாங்ஸ் நார்மல் தான், சாங்ஸ் ரொம்ப இல்லை, லவ் சாங் தான் வருது. பட் அந்த ஆடு கம்பேக்லாம் ஒரு சாங் கொடுத்துருப்பாங்க பாருங்க, வேற மாதிரி. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ரியாலிட்டியா இருக்கு ப்ரோ. ஊர்ல நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு கேமரா அங்க வச்சுக்கிறாங்க. உனக்கு அந்த கேமரா தான் முக்கியம். இப்போ நீங்களா எடுக்கிறீங்களா அந்த மாதிரி அந்த சண்டையை வந்து கவர் பண்றது ரொம்ப முக்கியம். சூப்பரா பண்ணிருக்காங்க, எல்லா டேரக்ஷனும் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்கு. குடும்ப பார்க்கலாம், எமோஷனலா ஓட்டும். அந்த அழுக வரணும்ல, ஃபீலிங்கா இருக்கணும்ன்றாங்களா, அதை நல்லா காட்டிட்டு படம்.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. இது இந்த தென் மாவட்டங்கள் நடக்கிற கடா சண்டையை பற்றின படம் இது. நல்லா இருக்கு, ஒரு புது முயற்சி, நல்லா இருக்கு. தென் மாவட்டங்கள் நடக்கிற நம்ம நிறைய பார்த்தது இந்த கோழி சண்டையை பார்த்துருப்போம், காளை மாடுகள் சண்டையை பார்த்துருப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு கிடா சண்டையாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபைட்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாரும் வந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஃபேமிலியாவும் வந்து பார்க்கலாம். சூப்பரா இருக்கு.
சத்தியமா நல்லா இருக்கு. நான் ஒரு அசல் மதுரைக்காரன். நானு மதுரைக்காரன். நானே சொல்றேன், இங்க இருக்கிறவங்க எப்படின்னு தெரியல. சில பேர் நல்லா இருக்குவாங்க, நல்லா இல்லைன்னுவாங்க. நான் மதுரைக்காரன், நான் சொல்றேன் படம் வேற லெவலுங்க. ஒரிஜினாலிட்டியா மதுரையில எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்கு.
நான் மதுரையில இருந்தேன். நான் வந்து நான் மதுரை தான். நான் எங்க ஊர் எல்லாம் மதுரை. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கொரோனா மதுரையில இருந்தேன். அந்த போட்டி எல்லாமே நான் பார்த்துருக்கேன், கண்ணால பார்த்துருக்கேன். நான் என் ஃப்ரெண்டு கூட வந்தா இப்படியே நடக்கும், இப்படிதான் நடக்கும். இந்த கடையில எப்படி கொண்டு வராங்கன்னா, இப்போ ஒருத்தர் ஜெயிச்சிட்டானா அதை வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கிறான். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இவன் ஜெயிச்சிட்டான், இவனை அழிச்சிட்டு போனோம், இவனை அழிக்க முடியல, அவன் குடும்பத்தை தொடர்ந்து சொல்லி காட்டிட்டாங்க. ஆனா மதுரையில கொஞ்சம் அது கொண்டு வந்து ரவுடிஸ்லாம் கொண்டு வந்தாலும் வேற என்ன நினைச்சுக்கிறாங்க, மதுரை நாள் ரவுடிசம், மதுரை நாள் ரவுடிசம் நினைச்சுக்கிறாங்க. அது மட்டும் கொஞ்சம் மாத்திரம் நல்லா இருக்கும். லேண்ட் சரி, அந்த கெட்டப்பு சரி, எல்லாமே மதுரை மாதிரி வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அண்ட் கேரளா வந்து ஹீரோ ஹீரோல கேரளான்னு நினைக்கிறேன். கேரளால ஒரு இன்டர்வியூல பார்த்தா, ஆனா கேரளாக்காரங்க மாதிரி தெரியல. மதுரையில எப்படி வாழ்ந்து மதுரையில எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி சூப்பரா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா குடும்பத்தோட வந்து படத்துல பார்க்கலாம். இந்த ஜல்லிக்கட்டு உங்களுக்கு தெரியும், இந்த ஆடுகள படத்துல கோழி சண்டை உங்களுக்கு தெரியும். இந்த இதை வந்து யாரும் கொண்டு வரல. ரஜினி இது சிவகார்த்திகேயன் படத்துல மட்டும் ஒரே ஒரு அந்த பாட்டுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளை அந்த நம்ம வீட்டு பிள்ளைல அந்த பாட்டுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவே கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும், கெடா சண்டை இருக்குன்னு தெரியும். இந்த படம் கொஞ்சம் டெவலப் ஆச்சுன்னா மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கெடா சண்டைன்னு ஒண்ணு இருக்கும். மதுரை நல்ல பேர் தூக்கி விடணும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்படி அதே மாதிரி இதை தூக்கி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
ஃபாரின்ல பிளைனை விட்றான், அமெரிக்கால கப்பல் விட்றான், அங்க பனிக்கரடியை பறக்க விட்றான், டிராகனை பறக்க விட்றான். இங்க தான் இன்னும் ஆடு மாடு கோழியை வச்சு சண்டையை மூட்டி விட்றான். கேட்டா உலகத்தரமான சினிமா தமிழ்நாட்டுல இருந்து போது, உலகத்தரமான சினிமான்றான். இன்னும் நீங்க உள்ளூர்ல ஆடை முட்டை வச்சு கோழி கூட சண்டை போட்டுன்னு மாட்டு சண்டை காலை இன்னும் 4-5 படம் வேற வரப்போகுது. கேட்டா அது உலகத்தரமான சினிமான்றான். யார் காதுல பூவை சுத்தத்துக்கு பண்றீங்களோ தெரியல. ஆனா படம் ஒன் டைம் வாட்சபிள் தான். 2 ஐட்டம் சாங்கு, அதுக்கு ஒன்னா திருப்தியா காசு கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப ஸ்டைல்ட்டு ஒரு ஃபைட்டு வச்சுக்கிறான், நறுக்குன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த ஃபைட்டு. என்ன இன்ட்ரோல் பேக்ஸில் கொஞ்சம் வலிச்சுட்டான், அது ஒன்று பரவாயில்ல. கிளைமேக்ஸில் அப்படி ஈத்துட்டான். அந்த 2 கட்டிக்கு மட்டும் நல்லா இருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். படம் வாட்சபிள் தான். ஆடுகளை மாதிரி வராது, ஏன்னா அது வெற்றிமாறன் அண்ணன். இதுவும் களம் தான், களம் ஆடுற களம் தான். இது ஆடு வச்சு களம் வைக்கிறதுனால இது ஆடுகளம்னு எடுத்துக்கலாம். ஆனா ஆடுகளத்துல கோழி வச்சு களம்னால அது கோழி களம்னு பேர் வைக்க முடியாது. அதனால அதை சொல்ல வரேன்.
படத்துல வந்து மியூசிக் எப்படி இருக்காரு, நல்லா எமோஷனல் ஒர்க் ஆயிருக்கு.
அது ஒரு கஷ்டமா இருந்தது. சரியான சீன்ல நான் ஜிவி பிரகாஷை மிஸ் பண்ணேன். சரியான சீன் எல்லாமே ஃப்ரேம்லாம் நறுக்கு நறுக்குன்னு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அனிருத்தை மிஸ் பண்ணேன் சரியான சீன்ல. ஆனா மியூசிக் நல்லா போட்டிருக்காரு. பட் அவங்கள கொடுத்திருந்தா அந்த படம் இன்னும் ஐபி ஏற்றி இருக்குமோ, காஸ்ட் அண்ட் க்ரூலாம் ஏற்றி நல்ல ஒரு பெரிய 2 ஹீரோவை வச்சிருந்தோன்னா படம் பிச்சின்னு போய் பிளாக் பஸ்டர் ஆயிருக்குமே அப்படின்ற ஒர்த்து டேரக்டருக்கு அந்த கட்ஸ் இருக்கு. நடிகரும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் ஹெவியா கொடுத்துருக்கலாம் பைசா அப்படின்ற மாதிரி. வாட்சபிளான படம் இல்ல சொல்லுவாங்க. ஆனா அந்த ஐட்டம் சாங் தான் 2 வச்சிருக்காங்க, அது நல்லா இருந்தது. ஐட்டங்களும் நல்லா இருந்தது.